ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எங்களோட ரம்ஜான் ட்ரெஸ் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது ஒரு சேட்டன் ஃபேப்ரிக்கில் நான் ஒரு டாப்பும் ஒரு ஃபேண்ட்டும் வாங்கியிருக்கேன். சின்னதாக அதில் கொஞ்சம் டிசைன் வந்திருக்கு. இது பாருங்கள், இது வந்து இந்த ஆலியா கட் மாடலில் வந்து ஒரு டாப்பும் இன்னொரு டாப்பும் வாங்கியிருக்கேன். ஒரே மாடலில் ரெண்டு கலரில் வாங்கியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரீசெண்டாக எனக்கு we neck வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இதுலேயும் பாருங்கள், நெக்லேயும் கையிலையும் டிசைன்ஸ் இருக்கும். இந்த ஸ்வெட்டரும் நான் வாங்கியிருக்கேன், பனி டைமில் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. இந்த ரெண்டு ஃபேண்ட்டும் என் பையனோடது, அவனுக்கு வாங்கியிருக்கான். நல்லா கிளாத்தாக இருக்குது. இது வந்து ஜீன்ஸ் ஷர்ட்டு என் பையன் வாங்கியிருக்கான். அதுக்குள்ளே போடுறதுக்கான பனியனையும் வாங்கியிருக்கான். இது எங்கள் வீட்டுக்காரோட ஷர்ட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி பேக் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் துணியெல்லாம் எடுத்து வைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இது வந்து நான் எனக்கான ஹேண்ட்பேக் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.